வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு கூத்துங்குளமாக ஓப்பன் ஆச்சு, மேலே போச்சு. ஈவினிங் 3, 3:15, 3:30 மணிக்கு தான் நான் இன்றைக்கி பேச முடிஞ்சது. வெளில போயிருந்தேன். அதுக்குள்ளே அப்படியே காற்ற இறங்கின பலூன் மாதிரி இறங்கிடுச்சு. -20 பாயிண்ட் இருக்கிறச்சு நான் பேசுறச்சு. பேங்க் நிஃப்டியும் மேலே ஓப்பன் ஆனதுக்கு நெகட்டிவாக க்ளோஸ் ஆகி -80 ஆயிடுச்சு. ஓவராலாக மார்க்கெட் ஹெவி ப்ரெஷரில் இருக்குது, விழுந்துட்டு தான் இருக்குது. இன்ஃபேக்ட் எல்லோரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட் வந்து நேற்று விட்ட கெயின்ஸை நீ தூக்கிடணும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிது செபிலேருந்து. அதை பற்றி நம்ம இன்றைக்கி அப்புறமா பேசுவோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் மூடில் இருந்திருக்கணும். அதே மாதிரி பாசிட்டிவ் மூடில் தான் ஓப்பன் ஆச்சு. கச்சா எண்ணெய் விலை பயங்கரமாக இறங்கிட்டுனதுனால பெயிண்ட்டு, டயர் இந்த கம்பெனிக்கெலாம் நல்லது, எல்லாம் சேர்த்து மார்க்கெட்டை தூக்கியிருக்கோம். தங்கம் கூட 30 ரூபா இறங்கி 7050 இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் ஏறுங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் செல்லிங் ப்ரெஷர் வந்ததை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து கவுண்டர் பண்ணல. அது அப்படியே வந்து கெயின்ஸ் எல்லாம் போய் -30 வரைக்கும் இறங்கிட்டு. ஃபஸ்ட்டு செபி மீட்டிங் பற்றி பேசிடலாம். செபி மீட்டிங் பலூனில் இருந்த காற்றை இறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எஃப்என்டோன்னு இத்தனை நாள் சொல்லி மேக்ரோ டேஞ்சர்னு சொல்லி 1,80,000 கோடி ரீட்டைல் இன்வெஸ்டர் விட்டுட்டாங்க, பணக்காரங்க அட்டையாக போட்டாங்க, ஏதாவது ப்ரொடெக்ஷனுக்கு மெஷர் வரும்னு பார்த்தா அதை பற்றியே இந்த செபியில் பேசலை. உள்ள டிஸ்கஷன் நடந்ததா இல்லையான்னு தெரில. வெளியில் செபி ரிலீஸ் பண்ண பேப்பரில் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. அதுதான் மார்க்கெட்டுக்கு ரொம்ப நல்ல நியூஸு. அடுத்தது ரைட்ஸ் இஷ்யூவை இன்னும் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டாங்க. அடுத்தது இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த பிஎம்எஸ்னால் 50 லட்சம் தான் மினிமம். ஆனால் 50 லட்சத்துக்கு இந்த ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ரஸ்காக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு பணத்தை தொலைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. 50 லட்சம் இருந்தால் தொலைக்க முடியும்னு ரூல் இருக்கிறதுனால எம்எஃப் லைட் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் போட்டிருக்காங்க. 10 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் மங்காத்தா ஆடுறதா இருந்தால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்டை அந்த காசை கொடுக்கலாம். உங்களுக்காக சட்டம் இல்லாமல் அவங்க மங்காத்தா ஆடி காசு கொடுப்பாங்க. வெய் ராஜா வெய் ராஜான்னு வெய் ராஜான்னு அசெட் மேனேஜர் உங்களுக்காக வைப்பான். அடித்தா உங்களுக்கு லாட்ரி போச்சுன்னா கோவிந்தோ. அது மாதிரி ஒரு ஃபண்டை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஹியூண்டாய், ஸ்விக்கி மற்ற இம்பார்ட்டண்ட் ஐபிஓஸ்லாம் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ 60,000 கோடி ஐபிஓ மார்க்கெட்டில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் இன்னும் பணத்தை எடுக்கிறதுக்கு செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதை தவிர இன்னும் எல்ஜி கூட நாங்கள் ஐபிஓ போட போகிறோம் அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்காங்க. எல்ஜி இந்தியா ஐபிஓ எப்போ வருங்கிறது ஒன்றும் தெரியல. இப்போதைக்கு ஸ்விக்கியும் ஹியூண்டாயும் கன்ஃபர்ம்டாக வரப்போகுதுங்கிறதுல நம்ம இருக்கலாம். டோட்டலாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற ஃபண்டெல்லாம் சேர்த்து ஒரு 60,000 கோடி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மாதிரி ஒரு சந்தோஷமான செய்தியில் வந்து ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் எல்லோ ஃபீவர் பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா அது எல்லோ ஃபீவர் அப்படின்னு எனக்கு சந்தேகம் வந்து நம்ம நியூஸ் எல்லாம் தொலைவி பார்த்தா எல்லோ ஃபீவரை அவங்க கோல்டு லோன் அப்படிங்கிறாங்க. இந்த குட்டி குட்டி பேங்க்கெல்லாம் இருக்குல்ல, நான் உங்கள்கிட்ட பல தடவை சொன்னேன், இவங்கெல்லாம் வந்து கோல்டு லோன் தான் கொடுக்குறாங்க. South Indian Bank, Catholic Syrian Bank, Karur Vysya Bank, இவங்கெல்லாம் எக்ஸசிவாக கோல்டு லோன் கொடுக்குறாங்க. சில இடத்துல இந்தியா இன்ஃபோ லைன் மாதிரி சரியாக ஆடிட் பண்ணாமையும் கொடுக்குறாங்க. ரொம்ப கோல்டு லோன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஆர்பிஐ சொல்லுது. இது நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளைக்கு சொன்னது. கோல்டை நீங்கள் வாங்குறதே வந்து எமர்ஜென்சியில் வைக்கிறதுக்கு. நிறைய இந்தியனுங்களுக்கு வேலை இல்லை, பிஸ்னஸ் ப்ராப்ளமில் இருக்குது, அவங்கெல்லாம் கோல்டை வைக்க தான் செய்வாங்க. அதனால் கோல்டு லோனு விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கோல்டு லோனு செம்மையாக சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்து செய்யணும், இஷ்டத்துக்கு கோல்டு லோன் கொடுத்துடக்கூடாதுன்னு ஆர்பிஐ வார்னிங் லெட்டர் கொடுத்துருக்கு. பல மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிகளில் கலெக்ஷன் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரே ஆளுக்கு 3 micro finance company, 4 micro finance company கடன் கொடுத்துட்டு அவன்கிட்ட கடன் வசூல் பண்ண கட்டப்பட்டுருக்காங்க. இது எல்லா மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி ஸ்டாக்ஸையும் அடிச்சிருக்குது. இது ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளம். எல்லா மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் லிஸ்ட்டு தனியானது எல்லாமே backed by very strong PE funds. அவங்க மோர் ஃபண்ட்ஸு இன்ஃப்யூஸ் பண்ணுவாங்க. பட் இப்போதைக்கு டெஃபினட்டாக ப்ராப்ளம் தான் இருக்குது. அடுத்தது டாடா பவரை பற்றி ஒரு நியூஸு. டாடா பவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜஸ்தானில் 1,20,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இது one of their largest solar ப்ராஜெக்ட்ஸாக இருக்கும், ரெனியூவல் எனர்ஜி ப்ராஜெக்டாக இருக்கும்னு டாடா பவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டாடா ஸ்டீல் வந்து லெகசி ஸ்டீல் மேக்கிங் ஃபெசிலிட்டி யூகேல இழுத்து மூட்டாங்க. போர்ட் ஆல்பர்ட்டுங்கிற இடத்துல 100 வருஷமாக இருக்கிற ஒரு ஸ்டீல் பிளான்ட்டை இழுத்து மூடிட்டாங்க. இந்த பிளாஸ்ட் ஃபர்னஸை மூடிட்டு அதே இடத்துல க்ரீன் ஸ்டீல் பண்ண போகிறாங்க எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ் மூலமாக. இதை ரெடி பண்ணுறதுக்கு 3 வருஷம் டைம் ஆகும். 27-28க்குள்ளே இது ரெடி ஆகிடும்னு டாடா ஸ்டீல் மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க. அதனால் இவங்க வந்து டெஃபினட்டாக இந்த பிளான்ட்டை மூடினதில் நிறைய காஸ்ட் சேவிங் வரும், யூகே சப்சிடரியில் லாசஸ் குறையும். இது மட்டும் இல்லாமல் டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் அக்டோபர் 10ஆம் தேதி நாங்கள் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், அதோட 10 ரூபா இன்ட்ரிம் டிவிடெண்ட்டும் கொடுக்கலாமான்னு பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக 10 ரூபா கொடுப்பாங்க. இது இந்த வருஷத்தின் செகண்ட் இன்ட்ரிம் டிவிடெண்ட்டாக இருக்கும். 10 10 20 ரூபா ஆச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இதுதான் டாடா குரூப்போட ஸ்ட்ரென்த்து. 71% அவங்களது தான். இந்த 10 ரூபா 10 ரூபாவா டிவிடெண்ட்டா? சப்போஸ் 10,000 கோடி ப்ராஃபிட் வந்ததுன்னா டிவிடெண்ட்டு வந்து 10 ரூபா ஒரு ஷேருக்குன்னு மேக்ஸிமம் டாடா அண்ட் சன்ஸ் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும். இதுதான் அவங்களுக்கு பணம் புழக்கம். அதனால் இவங்க டெஃபினட்டாக இதில் வந்து பணத்தை எடுப்பாங்க. இந்த மசோதா பாஸ் ஆகி டிவிடெண்ட் நிச்சயமாக வரும். ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன் கஷ்டமாக இருக்குது? ஹை காஸ்ட் டெபாசிட்ஸ் தான் ரைஸ் பண்ணி அதை டிபெண்ட்டாக இருக்காங்க. ஒரு லிமிட்டெட் நம்பர் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து மேக்ஸிமம் டெபாசிட் வாங்குறாங்க. இது வந்து கன்சியூமர் வந்து கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப புவராக இருக்குது, அவங்க வாங்குகிற வட்டி ஓவராக வாங்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரீட்டைல் லெண்டிங் வந்து more pronounced during economic downturns அப்படிங்கிறாங்க. ஸோ இது unsecured retail lending becomes more pronounced during economic downturn. இவங்க நிறைய அன்செக்யூர்ட் லோன் ப்ரைவேட் லெண்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு வார்னிங் விட்டுருக்காங்க. கோத்தக் மஹிந்திரா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் டாப் 3 ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸில் வந்துடுவோம், நாங்கள் வந்து third largest private lending by consolidated net profits and return on equity இதுக்கு நாங்கள் ரீச் பண்ணிவிடுவோம்னு அசோக் வாஸ்வானி புதுசாக அப்பாயிண்ட் பண்ண சிஇஓ சொல்லியிருக்காரு. Currently Kotak Mahindra 4th largest profitable private sector பேங்காக இருக்குது. ஸோ கோத்தக் மஹிந்திரா ஃபோர்த்துலேருந்து தேர்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து பாசிபிளான்னு நம்ம பார்க்கணும். இவங்கள்ட்ட இருந்த ஒரு பெரிய பேங்க் மேனேஜர் கேவிஎஸ் மணியன் ஃபெடரல் பேங்க்ல சேர்ந்துட்டார். அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அடுத்தது இப்போ செபி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐபிஓ போடுறவங்க ஐபிஓ ஃபண்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் முன்னாடி வாங்கியிருந்த ப்ரமோட்டர் கடனை அடைக்கிறாங்க, இது தப்பு, இதை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு கிளியராக சொல்கிறாங்க. ஸோ ஐபிஓஸ் வந்து இன்னும் பல டிலே இருக்குது. ஏன்னா கம்பெனி பப்ளிக் இஷ்யூ போட்டு பணத்தை கடனை அடைக்கணுங்கிறதுக்காக பார்க்குறாங்க. ஓலா 100 கீழே இறங்கிடுச்சு நேற்று ட்ரேடிங்கில். இன்றைக்கி எவ்வளோன்னு நான் பார்க்கல. 157 அந்த ஸ்டாக்கு ஐபிஓக்கு அப்புறம் முதல் வாட்டி 94 ரூபாய்க்கு கீழே போயிருக்கு. இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓலாவோட வேல்யூ ஜீரோங்கிறது உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். பஜாஜ் ஆட்டோவும் டிவிஎஸும் ஈச் 20%க்கு மேலே மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்க. TVS market 19.6. Bajaj வந்து இப்போ இன்னும் புஷ் பண்ணி அவங்க மார்க்கெட் சைஸை ஏற்றிட்டாங்க. இது வந்து existing two wheelers dealer setup use பண்ணியே பஜாஜ் விற்கிறாங்க. ஓலா வண்டியில் பல ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு, பல கம்ப்ளைண்ட்ஸ் வருதுதையும் சொல்லியிருக்கிறேன். பாப்புலராக இருக்கிற ஒரு யூடியூப் சீரியலில் அதை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. கீழே நான் காட்டுறேன். இது வந்து ஓவராலாக வந்து ஓலாவோட சர்வீஸ் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக காட்டுது. ஸோ ஓலாவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் ஷேரும் ஷ்ரிங்க் ஆகிடுச்சு. இன்றைக்கி நிறைய பட்டாஸ் லிஸ்ட்டில் நல்ல ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. அக்டோபர் 10 IDFC பேங்க்குக்கு ரெக்கார்ட் டேட்டு. உங்களத கரெக்டாக ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.